Welcome to Trending Cine Newzz. இந்த வீடியோவில் ஜீ தமிழில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க சீரியல்களுடைய 52வது வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜீ தமிழில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க சீரியல்களில் உங்களுக்கு ஃபேவரட்டான சீரியல் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் புதுசாக வரப்போகிற மனசெல்லாம் கெட்டி மேளம் சீரியலுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஜீ தமிழில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க சீரியல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சன் டிவி, விஜய் டிவி கூட ரொம்பவும் டஃப் காம்படிஷன் கொடுக்குது அப்படின்ட்டு சொல்லலாம். ஜீ தமிழில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க சீரியல்கள் பார்த்தீங்கன்னா டாப் 10 இடத்த வந்து அடைய முடியலை அப்படின்னாலும் தொடர்ந்து தன்னுடைய முயற்சியை கொடுத்துட்ருக்கு அப்படின்ட்டே சொல்லலாம். அந்த வகையில் இந்த வாரத்துக்கான 5வது இடத்துல பார்த்தீங்கன்னா வள்ளியின் வேலன் 4.1 அப்படின்ற ரேட்டிங் வாங்கியிருக்கு. இந்த சீரியலை தொடர்ந்து 4வது இடத்துல பார்த்தீங்கன்னா 5.5 அப்படின்ற ரேட்டிங் வாங்கி வீரா சீரியல் 4வது இடத்தை பிடிச்சிருக்கு. வீரா சீரியலை தொடர்ந்து அண்ணா சீரியல் பார்த்தீங்கன்னா 5.6 ரேட்டிங் வாங்கியிருக்கு. இதனால் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துடைய 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கிற சந்தியாராகம் சீரியல் தான் வந்து 5.7 ரேட்டிங் வாங்கி தன்னுடைய 2வது இடத்துல இருக்குது. சந்தியாராகம் சீரியலை தொடர்ந்து வழக்கம் போல் கார்த்திகை தீபம் சீரியல் தான் வந்து இந்த வாரமும் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த சீரியல்கள் வாங்கின ரேட்டிங் எல்லாமே வந்து நிரந்தரம் இல்லை, வாரத்துக்கு வாரம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு அடுத்ததாக அடுத்த வாரத்தில் என்னென்ன சீரியல் எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்றத அடுத்த ஒரு வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for watching friends.